அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான், சுக்கிரனுக்கு அப்புறம் புதன் அப்படின்னு இந்த ஜாதக ரீதியாக எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம். இப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் அடுத்ததாக புதன் வராரு அப்படின்னா, ஒரு ஆண் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா, இந்த ஆண் ஜாதகத்தில் ஒரு சுக்கிரனுக்கு அப்புறம் புதன்னா இளமையான மனைவி, அது ரொம்ப முக்கியம். இளமையான மனைவி அப்படி எடுத்துக்கலாம். அடுத்தது ரொம்ப அழகானவர், தெய்வ பக்தி நிறைந்தவர், நல்ல குடும்பம், நல்ல அமைப்பு, நல்ல சூழல்ல வருவாங்க. அவங்க எப்படி பார்த்தீங்கன்னா நிறைய அறிவாளி, நல்ல படிப்பு, நல்ல சிந்தனை, இதை சார்ந்து அவங்களோட அனுபவம், அந்த நடைமுறையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல அழகாக இருக்கும். எப்படி ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு அப்புறம் புதன் இருக்கு, வரக்கூடிய மனைவி நல்ல திறமசாலி, நல்ல படிப்பாளி, நல்ல அறிவாளி சொல்லிடலாம். அதே ஒரு பெண் ஜாதகத்திலே இருக்கு அப்படின்னா சுக்கிரனுக்கு அப்புறம் புதன் இருக்குன்னா அந்த பெண்ணே எடுத்துக்கலாம். அது ரொம்ப ஒரு நல்ல ஒரு அனுகிரகம். ஏன்னா இந்த அமைப்பில் உள்ளவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் மேக்சிமம் டீச்சராக இருப்பாங்க. ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கிறது, லெக்சரராக இருக்கிறது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்கில் வேலை செய்கிறது, அதாவது வந்து கணக்கு எழுதுறது, அந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பு உடைய ஜாதக அமைப்பு தான் இந்த சுக்கிரனுக்கு அப்புறம் புதன். சிலர் பார்த்தீங்கன்னா ஆடிட்டிங் ரொம்ப கவனம், ஆடிட்டிங்கில் ரொம்ப கவனமாக செயல்படுவாங்க. அவங்க கணக்கு வழக்குகளெல்லாம் 100% நல்ல விதமாக கொடுப்பாங்க. இப்போ இதெல்லாம் ஒரு ஜாதகத்தில் இருக்குதுன்னாவே நம்ம ஒரு ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக நான் சொல்லுவேன். எப்பா சுக்கிரனுக்கு அப்புறம் புதன் இருக்குது, உனக்கு வரக்கூடிய மனைவி அழகானவர், இளமையானவர், நல்ல குவாலிட்டியாக இருக்கும், பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது அப்படின்னு நான் தெளிவாக சொல்லுவேன். அது நிறைய சொல்லிடுவாங்க. ஆமாம் சார், இப்படி தான் இருக்குது, நல்ல சூழல், எங்கள் மனைவி வந்த பிற்பாடு தான் நிறைய பிரச்சனையை சால்வ் பண்ணோம். அதாவது வீடு தோட்டமெல்லாம் எங்களுக்கு பிரச்சனையாக இருந்தது, இந்த அம்மா படித்து அதை கொஞ்சம் புரிஞ்சு அதெல்லாம் எங்கே எங்கே போகணும் வரணும் அப்படின்னு பார்த்து எங்கள் வீட்டுக்காரம்மா தான் சரி பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு அது ஒரு நல்ல குவாலிட்டியில் அந்த ஜாதகர் வந்து நல்ல குவாலிட்டியில் கொடுத்தாங்க. அந்த அமைப்பு நல்லாவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்கள் ஜாதகத்துல ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஜாதகம் தரம் பாருங்க. ஏழாம் அதிபதி, அதான் மீன லக்னம், ஏழாம் அதிபதி புதன், அவர் 3ஆம் இடத்துல சுக்கிரனோட சேர்ந்துருக்கார். அப்ப அந்த ஜாதகத்தை பார்த்தோன்னு கேட்டேன், பெண்களுக்கு அதாவது புதன் ஏழாம் அதிபதி ஆகி சுக்கிரனுக்கு அடுத்தது இருந்தா, அதுவும் லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல இருந்தா, நான் சொன்னேன் இந்த பெண்ணை விட இளமையான, அதாவது வயது குறைந்த கணவர் அமைவார் அப்படின்னு சொன்னேன். அவங்க உடனே சிரிப்பு, எவ்வளவு சந்தோஷம் சார், ஆமாம் சார், என்னோட வீட்டுக்காரர் எனக்கு ஒரு வருஷத்துக்கு இளையவர், ரெண்டு பேருமே நல்ல வெல்த்தி ஃபேமிலி, இன்னும் சூழல் நல்ல அமைப்பு, இவர் அந்த கணவர் டாக்டராக இருக்காரு சொன்னாங்க. அதெல்லாம் அப்போ ஒரு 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 பாயிண்ட் அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு திருப்திகரம். இது எப்படி சார் எடுக்கிறீங்க, அது ஒரு டக்கு டக்குன்னு நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அப்போ சொன்னேன், புதனுக்கு அடுத்தது, அதாவது சாரி சுக்கிரனுக்கு அடுத்தது புதன் தான் இருக்கிறாரு அப்படின்னா இளமையான அல்லது இளமை, அது வயசு குறைஞ்ச கணவர் அமைவார். அப்போ அந்த ஜாதகம் அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக அமையும். அப்போ அமைஞ்ச உடனே அவங்க நம்மகிட்ட கஸ்டமர் கேட்குறப்ப கேள்விக்கு நம்மளும் பதில் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக, அதாவது ஏனோ தானோ இல்லாமல் அதை ஒரு நிறைவாக நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வார்த்தையை சொல்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனுக்கு அப்புறம் புதன், அதாவது ஒரு உதாரணத்துக்கு மூன்றாம் இடத்துல இருக்குது அப்படின்னா இளைய சகோதரர்கள் வந்து அதிகமாக இருப்பாங்க. அதாவது வந்து அந்த பொண்ணை கேட்டேன், ஏம்மா நீங்கள் வந்து அதிகமாக பெண்கள் தான் இருக்கிறீங்க, ஆண்கள் வராது அப்படின்னு. ஆமாம் சார், நாங்கள் 3 பெண் குழந்தைகள் அப்படின்னாங்க. அதெல்லாம் அந்த ஜாதகத்திலேயே வரும். ஒரு பெண்ணுக்கு மூன்றாம் அதிபதி அதோட ஏழாம் அதிபதி சேர்றாரு இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ அவங்க ஜாதக அமைப்பு கரெக்டாக வருது அப்படிங்கிறது இது ஒரு உதாரணத்துக்குன்னு சொல்கிறேன். அதில் நம்ம பொது பலனும் நம்ம சொல்கிறதுக்கு. அதுபோல் ஒரு ஜாதகத்தில் நம்ம இந்த சுக்கிரனும் புதனும் இருந்தால் அந்த பெண் குழந்தைகள்லாம் பாருங்கள் நல்லா சிரித்து பேசுவாங்க. இதுவே சில இடத்துல அவங்களுக்கு மைனஸாக போகிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். அது எப்படி சார் மைனஸாக போகுது அப்படின்னா, இளமையில் திருமணம். ஒரு சில பெண் குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டில் மேரேஜ் ஆகாது. அது மற்ற கிரக நிலைகளை வச்சு பார்த்தாலும் கூட அது ஒரு சில காரணங்கள் இருக்கலாமே தவிர, இவங்களுக்கு மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அந்த இளமையில திருமணங்கிறது கரெக்டாக நடக்கும். அப்போ அதையும் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்து அந்த என்ன சூழல்ல அமையுது அப்படின்னு பார்த்தோம்னா அது கரெக்டாக புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த இளமையில் திருமணம் அப்படின்னா இந்த அமைப்பு வந்துடும். ஒரு சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா தப்பாக எடுத்துக்க வேண்டாங்க, ஆனால் அது வந்து ஒரு சில அமைப்புகளில் நான் பார்க்கறது உண்டு.
மேக்சிமம் பார்த்தீங்கன்னா காலேஜ் போகிறப்ப அந்த வயசில் அதாவது போய் காலேஜ் சேருவாங்க, அந்த ஃபஸ்ட் இயர் போவாங்க. அந்த டயத்துலேயே பார்த்தீங்கன்னா அவங்க லவ் பண்ணுறது அந்த இயற்கையிலே அது ஏதோ ஒரு பக்கம் வந்துடும். அப்போ அந்த காலகட்டத்தில் நம்ம என்ன சொல்லித்தரணும் அப்படின்னா, அந்த மேரேஜ் ஆகக்கூடிய அந்த சின்ன சின்ன விஷயத்தில் அது படிக்கும் போது லவ் பண்ணுறது அதெல்லாம் தேவையில்லை சாமின்னு சொல்லி கொடுக்கணுங்க. அந்த அமைப்பை இங்கே நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கணும். அந்த சூழல் உருவாகும். அப்போ அதை நம்ம மெயினாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனுக்கு அப்புறம் புதன் இருந்தால் காலேஜ் படிக்கும்போது அது நல்ல படிப்பையும் தரும். அதே அளவுக்கு இந்த காதல் அந்த மாதிரி அவர் அமைப்பை கொடுத்து சில நேரத்தில் சில இடத்துல சிக்கல் பண்ணும். அது ஸ்பெஷல் காலேஜ் போகிறாங்க அப்படின்னா அது ரொம்ப சிக்கல். அதே மாதிரி நூலகம் போய் சிலர் படிப்பாங்க, லைப்ரரியில் போய் படிக்கிறதுக்குன்னு போவாங்க. அங்கேயும் சில அமைப்புகள் சில இடத்துல தவறு செய்கிறத நம்ம பார்க்குறோம். நான் அப்போல்லாம் சொல்லிடுவேன், இவங்களெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருந்து படிக்க வைங்க. காலேஜ் பஸ்ஸில் போகிறக்கு வரக்கு அந்த அமைப்பில் வந்து காலையில் ஒரு 8 to 9 மணிக்கு பஸ் ஏறுறாங்கன்னா சாயங்காலம் வந்த உடனே வீட்டுக்கு வர மாதிரி பார்த்துக்குங்கம்மா. ஏன்னா இது பெண் ஜாதகத்துக்கு. சில ஆண் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பை மனைவியே வந்து அமைவாங்க. காலேஜ் படிக்கும்போது லவ் பண்ணாங்க, பிரச்சனையாகி போச்சு, அதுக்கப்புறம் வேற ஒரு பையனை பார்த்து மேரேஜ் பண்ணி வச்சோம் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துடும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பே இருக்காது, காதல்ன்ற அமைப்பே இருக்காது. காலேஜ் படிக்கிறத பார்த்தீங்கன்னா டாப் மோஸ்ட்ல இருக்கும். என்ன அர்த்தம்? ஒரு 3 டிகிரி 2 டிகிரி அவங்க பாட்டுக்கு அதை கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் தூக்கமே வராது. அதை கூட என்ன ஆகுன, சுக்கிரனுக்கு அப்புறம் புதன் தான். இங்கே என்னென்ன, சுக்கிரனுக்கு அப்புறம் புதன் இருக்காருன்னா நல்ல நிலையில் இருக்காரா? நல்ல நிலைன்னா எப்படி? அந்த புதன் சமமா இருக்காரா, ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, அந்த நல்ல அதிபதிகள் நட்சத்திரம் வாங்கியிருக்காரா, நல்ல இடத்துல போய் அமர்ந்திருக்காரா, இதெல்லாம் ரொம்ப கவனமா நம்ம பார்க்கணும். இப்ப புதனுக்கு அடுத்தது நல்ல சுபகிரகம் இருக்கா, சுபகிரக பார்வையில் இருக்கா, இதெல்லாம் நம்ம ஒப்பீடு பண்ணி தான் நம்ம அதுக்கு பலனை சொல்ல முடியும். அதுல ஸ்பெஷல் என்ன, இந்த சுக்கிரனுக்கு அப்புறம் புதன் இருந்தால் இந்த அளவுக்கெல்லாம் சில விஷயங்கள் நடக்கும், நடக்காது அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா இதை கூட எதுக்கு சொல்றேன்னா, இந்த புதனுக்கு அப்புறம் சுக்கிரனுக்கு அப்புறம் புதன் இருக்குதுன்னா ஜோதிடர்கள் நிறைய இதில் தான் இருப்பாங்க.
அப்போ அந்த ஜோதிடர்கள் என்ன சந்தேகமாக கேட்பாங்க, நாங்களாம் அப்படி இல்லையப்பா, நல்லா தானே படிச்சிருக்கோம், நாங்களாம் காதல் பண்ணலை, காலேஜ் போகும்போதெல்லாம் நல்லா பர்ஃபெக்டாக தானே இருந்தோம் அப்படின்னு சிலர் எதிர்ப்பாங்க. அது உண்மைதான், அதுவும் யதார்த்த உண்மை. ஏன்னா அந்த அமைப்பும் இங்கே இருக்கும், படிக்கிற சூழல் அடுத்த ரேஞ்சுக்கு மாறவும் செய்யும். அப்போ இந்த ரெண்டு அமைப்பும் ஒன்று சேரும்போது தான் இதனுடைய தன்மைகள் மாறும் மாறாதுன்னு நம்ம சொல்ல முடியும். அதாவது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்து, இது பொது பலன், பொதுவாக இந்த ரூல் இதிலெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறதான். இப்போ அதே மாதிரி கூட பாருங்களேன், ஒவ்வொன்றா நம்ம செக் பண்ணி பார்த்து, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்க, சுக்கிரன், அதுக்கடுத்து புதன், அதுக்கடுத்து கேது. நான் எழுதியே கொடுப்பேன். அது எந்த அமைப்பில் இருந்தாலும் இருக்கட்டும், எந்த லக்னமாக இருக்கட்டும், எந்த ராசியாக இருக்கட்டும், இவங்களுக்கு 100% காதல் திருமணம். அதுவும் காலேஜ் படிக்கும்போதோ ஸ்கூல் படிக்கும் போதே இருந்த காதல் லவ் அந்த வந்துருச்சிங்க எனக்கு, நாங்கள் அந்த பழக்கத்துலேயே இருந்தோம், அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். அது இப்போ நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போதே ரெண்டு பேரும் பார்த்தோம், பிடிச்சிருந்தது, பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் காலேஜ் போனோம், படித்தோம், அப்பவும் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கு பின்னால் எங்கள் ஃபேமிலியில் சொன்னோம், மேரேஜ் பண்ணி வச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது நாங்களே இயற்கையாக மேரேஜ் பண்ணிக்கிட்டோம், லவ் மேரேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி கூட இந்த அமைப்பு சொல்லும். அதாவது அந்த சூழலை நம்ம புரிஞ்சு அதுக்கப்புறம் தான் நம்ம அதை தீர்வு பண்ண முடியும். பொது பலனாக இந்த விஷயங்கள்லாம் இதை நம்ம பார்க்கலாம். அடுத்து நம்ம வர விஷயங்களை பார்க்கலாம், அடுத்தடுத்து வர கிரக இணைவுகளை பார்க்கலாம். இப்போது நமக்கு இந்த வீடியோவில் இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டோம், பார்த்துக்கலாம். அடுத்ததாக நல்ல விஷயங்களோட திரும்பவும் தொடருவோம்.